பட்டா மாறுதல் உங்களை தேடி முதலமைச்சர் என்று சொல்லி ஒரு ஒரு பகுதியிலும் முதலமைச்சர் ஆணைக்கிணங்க கேம்ப் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிலே வருகிற அந்த மனுக்கள் மீதெல்லாம் உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுத்து எங்களோடு முடிவதில்லை. எவ்வளவு மனு வந்தது, எவ்வளவு மனு அதில் தீர்வு செய்யப்பட்டது என்பதையெல்லாம் முதலமைச்சருடைய கவனத்திற்கு முதலமைச்சருடைய அலுவலகத்தை அனுப்பி கொண்டிருக்கிறோம். விரைந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு ப பட்டா என்பது கேட்ட உடனே நல்ல முறையில் இருந்தால் உடனே கொடுத்துட முடியும். ஒரு வீட்டில் குடும்பத்தில் ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் பட்டா கொடுக்குற நேரத்தில் ஒரு ஆள் வந்து கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு போயிடும். இதெல்லாம் விசாரித்து பட்டா கொடுக்க வேண்டியிருக்க ஒழிய விசாரிக்காமல் பட்டா கொடுத்து விட்டால் தாசில்தார் மீது நாம் நடவடிக்கை எடுக்கிறோம். ஆகவே பட்டா கொடுப்பது என்பது அந்த பட்டா கேட்பவருக்கு ஒரே குடும்பமாக பிரச்சனை இல்லாமல் இருந்தால் உடனடியாக அங்கேயே தாலுகா ஆஃபீஸிலே வழங்கி விடுகிறோம். அதிலே பிரச்சனை இருப்பது எங்களுடைய கவனத்துக்கு வருகிற நேரத்தில் வேகமாக விசாரித்து அதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
வடகிழக்கு பருவமழைக்கு எந்த அளவுக்கு நம்ம தயார் இருக்கோம்? சென்னையில எப்படி நம்ம ஏற்பாடு பண்ணிருக்கோம்?
வடகிழக்கு பருவமழை நாம் எதிர்பார்ப்பதை விட கொஞ்சம் அதிகம் மழை பெய்யும் என்ற ஒரு கணக்கை மாநில மையம் சொல்லியிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பாக நம்முடைய தலைமை தலைமைச் செயலகத்தில் இருக்கிற உயர் அதிகாரிகள், எல்லா துறை உயர் அதிகாரிகள் எல்லாம் அழைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு பணி உத்தரவிட்டிருக்கிறார்கள். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தளவிற்கு எதிர்கொள்வதற்கு நானும் நம்முடைய துறை செயலாளர் துணை துணையினுடைய செயலாளர் துறையினுடைய செயலாளர்களும் அந்த பணியிலே கவனமாக இருக்கவிருக்கிறோம். ஒன்று, வடகிழக்கு பருவமழையில் போன தடவை எந்தெந்த பகுதி பாதிக்கப்பட்டது என்பதையெல்லாம் சரிபார்த்து அந்த பகுதிக்கு முன்னுரிமை வழங்கவிருக்கிறோம். அதே போல மழை பெய்து தண்ணீர் தேங்கி போட்டுகள்லாம் அப்பொழுது நாம் அழைக்காமல் முன்னா முன் முன்னாலேயே எந்தெந்த பகுதியில் போட் தேவை என்பதெல்லாம் தெரிந்து அதையும் முன்னெச்சரிக்கையாக போட்டெல்லாம் அங்கே வைக்கக்கூடிய அந்த பணியும் செய்கிறோம். அதே போல இருக்க அங்கே இருக்க மையங்களில் பால் பவுடர், அதே போல குழந்தைகளுக்கு வேண்டிய அந்த உணவுப் பொருள்கள் எல்லாம் அங்கே முன்கூட்டியே அங்கே தயார் நிலையில் வைக்கக்கூடிய அந்த பணியை செய்கிறோம். போன தடவை இந்த சின்ன சின்ன குறைகள் எல்லாம் இந்த வட்டமும் இல்லாத அளவிற்கு நிச்சயமாக நாங்கள் அந்த பணியை செய்ய இருக்கிறோம்.
சென்னை எப்பயுமே வெள்ளத்துல பாதிக்கப்படுறதுனால அரசு தயாரா இருக்கு, முழுக்க நடவடிக்கை எடுக்குது. ஆனா திடீர்னு எதிர்பாராம மற்ற பிற மாவட்டங்கள் பாதிக்கப்படுது. உதாரணத்துக்கு கடந்த வருஷம் நமக்கு சவுத் சைட்ல நெல்லை, தூத்துக்குடி பாதிக்கப்பட்டது. அந்த மாதிரி பிற மாவட்டங்கள் என்ன மாதிரி கட்டமைப்புகளை வலுப்படுத்தி
இல்லை, பிற மாவட்டங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியிலே எல்லா இடங்களுக்கும் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எல்லா தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எந்த பகுதி பாதிக்கப்படுகிறதோ அந்த பகுதிகளுக்கு மீட்பு படை அனுப்புவதற்கு வேண்டிய மீட்பு படை வீரர்களையும் தயாராக வைத்திருக்கோம். எந்த சூழ்நிலையும் தயார் கொள்வதற்கு தமிழக அரசு தயாராக இருக்கிறது.
இந்த.
இருந்தாலும் அந்த செட்டு சாயக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கும். அதை அந்த கால்நடை வளர்ப்பவர்கள் எச்சரிக்கையாக இருந்து அந்த பணியை செய்ய வேண்டும். மரங்கள் ஒடிந்து விழுவதை நாம் யாரும் தடுக்க முடியாது. ஆனால் ஒடிந்து விழுகிற நேரத்தில் உடனடியாக ரோடுகளில் விழுகிற நேரத்தில் அதை அப்புறப்படுத்துவதற்கு வேண்டிய அந்த பணியாளர்களையும் நாங்கள் தயாராக வைத்திருக்கிறோம்.
பேரிடர் காலத்துல வந்து பாதிப்பு ஏற்பட்டா எல்லா மக்களுக்கும் அது பொதுவானது. ஆனா உழைக்கும் மக்கள், ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு அது கூடுதல் பாதி பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த மாதிரி மக்களை சர்வே எடுத்து அவங்களுக்கு கூடுதலா ஏதாவது ஒரு சிறப்பு விஷயங்கள் பண்ண இருக்கீங்களா?
நீங்கள் சொல்கிறது நல்ல யோசனை தான். நடைமுறையில் செய்ய முடியுமான்னு தங்கச்சிக்கே தெரியும். இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறதுலையே நாங்கள் ஊருக்கு போய் நிம்மதியாக திரும்பி வர முடியுதா? அந்த வீட்டுக்கு வந்துருச்சு, இந்த வீட்டுக்கு வந்துருச்சு, எனக்கு வரலன்னு தான் கேட்குறாங்க. அதனால் எப்பயுமே ஒரு யூனிஃபார்மிட்டி, யாருக்கு கொடுத்தாலும் ஒரு யூனிஃபார்மிட்டினா எங்களுக்கு அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் இல்லாமல் இருக்கும். இல்லை ஒரு ஆள் கூடுதலாக ஒரு ஆள் குறையாக கொடுத்தா அது எந்த அளவுகோல் வச்சு நம்ம பண்ண முடியும்? அந்த அளவுகோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஒரே யூனிஃபார்மிட்டாக முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு சிரமப்படுகிற மக்களுக்கு அந்த தேவையை நிறைவு செய்வதற்கு வேண்டிய அந்த பண வசதியை, பொருள் வசதியை நம்முடைய முதலமைச்சர் செய்கிறார்கள்.